எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
குட் மார்னிங் சொல்றீங்க எல்லாருக்கும்.
Good morning.
இன்னைக்கு என்ன கேம்னு தெரியுதா?
ரைட்டா ரைட்டு ரைட்டா போயிட்டு அந்த கேம்.
பழைய பழைய நினைவுகள். இந்த கேம்லாம் நீங்க ஆடி இருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஆனா வந்து இதுதான் கேம் இன்னைக்கு. இந்த மூணு கோட்டை தாண்டி வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த பால் எடுத்து இதை அடிக்கணும். இதை அடிச்சிட்டு இந்த தண்ணியை எடுத்து கையிலேயே எடுத்துட்டு வந்து இதை ஃபில்லப் பண்ணணும். இதுதாங்க இன்னைக்கு கேம். இந்த கேம்ல யாரு வின் பண்றாங்கன்னு பார்க்கலாங்களா? டைமிங் இருக்கு இந்த கேம்ல.
ரைட்டா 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 ஓகே.
ரைட்டு ரைட்டு ரைட்டு. வாங்க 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 வாங்க. கேம் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணுல முடிச்சிருக்காரு. அவர் கை தட்டாம ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டாரு. அடுத்து யாரு சேலஞ்ச்? அடுத்துப்பா
சூர்யா இல்லையா?
கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? இரு இரு இரு, தூக்கிக்க தலையா.
தலை தூக்கோ.
ஸ்டார்ட் பண்றா. வா ஸ்டார்ட்.
ரைட்.
போ போ, முதல்ல டக்கு டக்குமா. நீ நாட்டுல இரு இரு, நீ நாட்டுக்கு இது பண்ற. இங்க வந்து இது படி.
இரு இரு.
டைம் ஒழுங்கா வை. ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்க போறாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து அவ்வளவுதான், அதே டைம் தான்.
ஆ இல்ல ரெடியா? ஆ சரியா.
ரைட்டு ரைட்டு அவுட்டு.
முதல்ல போ, முதல்ல போ.
போ போ மாடி போ.
திருப்பி போ, திருப்பி போ.
ஃபர்ஸ்ட் போ.
திருப்பி போ. அவுட் ஆயிட்டா திருப்பி போகணும். ஆமா, அது கடைக்குன்னு சொன்னாதான் பார்க்கணும்.
ஆமா. ரைட்டு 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 போ.
Right
ரெடியா?
start.
Short.
Right right right.
Right right
Can பிடிச்சிக்க சமிதா. கை ஏத்துரு, போதும், தண்ணி ரொம்பிச்சு. கை ஏத்துரு. வேணாம் வேணாம் வேணாம். டம்ளர் வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்களா? ஓட்டை சின்னதாக இருக்குப்பா.
ரைட்டு.
right right
போயிட்டு போயிட்டுண்ணா அங்க போயிட்டு
ரைட்டு போ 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 சீக்கிரம் ஓடு, சீக்கிரம்.
ரைட்டா போ போ, டக்குனு போ. முதல்ல முதல்ல முதல்ல. ஆ
ரைட்டு ரைட்டு right.
ரைட்டு ரைட்டு Right
என்ன இது?
போ போ, அடி டக்குனு அடி. டைமிங் வருது, போடுங்க. ஆ ஓகே, வா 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 வா.
ஓகே, வா வா வா.
ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, இப்போ நீங்க விளையாடுறீங்களா? சரி, okay, start.
ஆ sir Sir
Right right right.
Right right right.
போச்சே போச்சே. எங்கடா
Okay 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 okay.
போகிறாங்க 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 போகிறாங்க, போயிட்டாங்க போயிட்டாங்க. கீழே போகுதுடா டேய்.
என்ன இப்படி தான் ஊற்றணும் அது. ஆ
இவன் அடிச்சதுக்கு கடகடன்னு பண்ணியிருக்கலாம். தண்ணி ஊத்துறதுல சொதப்பிட்டா போல.
பாலை வந்து காலி பண்ணிட்டேன். அதான் ஈஸியாக இருக்கு. எப்படி டாஸ்க்
ஓகே, நாற்பத்தி
நாற்பத்தெட்டு ஆடு ஒரு வாட்டி
நோண்டு பார்க்கலாம், நோண்டு பார்க்கலாம்.
பொண்ணுங்க கூட ஆடிக்கிறியா பசங்க கூட ஆடிக்கிறியா?
இரு இரு,
அவர் என்னன்னா சொல்றாரு பாரு.
நோண்டு பா பார்க்கலாம்.
ரொம்ப நாள் ஆச்சா?
ஆடு என்ன நீ? ஆ பண்டு
தல.
சரி, பொண்ணுங்க கூட ஆடிக்கிறியா பசங்க
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
ஆ.
பாத்தியா?
பொண்ணுங்க கூட தானா?
ஆமா.
ஆ ரெடி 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 ரெடியா?
தண்ணி போட்டாச்சா? ஆ ஸ்டார்ட்.
ஷார்ட்டா? ஆ ஷார்ட்.
ரெடியா?
ரெடி
ரைட்டு ரைட்டு
ரெடியா? ரெடியா?
ரெடி.
ஓகே.
சத்தியமா அடிக்க மாட்டேன். ஐயோ
போடு போடு, கரெக்டா போடு.
அடி அடி டக்குன்னு அடி.
டைமுக்கு இது டக்குனு அடி. அட என்னப்பா நீ?
உயாது
ஆஷா வா வா வா.
கத்துக்கா
எங்க ஊத்துது கைக்கு, எங்க போகுது? ஐயோ ஐயோ போச்சு. இல்லை தண்ணி வேற ரொம்ப சொன்னேன்.
ஆ பரவாயில்லையே, ரொம்பறாரு.
ஆ, ரப்புறாரு.
ரவ ரவ ரொம்புதுப்பா.
தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சு சமிதா.
பக்கத்துல இருக்குது.
எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இன்னும் ரொம்பப்பா.
ரொப்பு ரொப்பு ரொப்பு
டக்குன்னு டக்குன்னு டக்குன்னு. ஐம்பத்தி ஆ சூப்பர்.
அவ்வளோதான் ரொம்பிச்சு. ஆறு
கை தட்டுங்கப்பா கை தட்டுங்கப்பா.
தனியா வந்து ஊத்து பாப்பியா.
ஐம்பத்தி ஆறு இது பண்ணி.
சொல்லு பாக்க.
ரைட்டு.
போச்சே, வடை போச்சே.
பொப்பு
என்னடா?
பால் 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 பால்.
வா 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 வா.
Okay okay.
ஓடு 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 ஓடு.
ரெடியா?
போயிட்டு டக்குனு
பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போடா, பின்னாடி போடா, சீக்கிரம் ஓடுறா.
வா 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 வா.
கிட்ட கிட்ட நின்னுக்கா.
ஆ
ரைட்டு ரைட்டு போ.
ரைட்டு ரைட்டு ரைட்டு
வா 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 வா.
போடா, முதல்ல வாடா, போடா, கீழே பார்க்க கூடாது.
Right right
right ஊத்துன மாதிரி தான் இன்னைக்கு. ஓகே, கேம் ஓவர். ஒரு நிமிஷத்துக்கு. ஆஹா
right right.
Right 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 right.
Ball போடு, பால் போடு, பால் போடு, பால் போடு.
Two three four five six.
டேய் போட்டான்.
Come on come on.
ரொம்பிச்சா?
கல்கோரை
ரைட்டு.
பாலாடி பாலாடி.
தூரம் புலி.
போடுறா போடுறா போடுறா. டேய்
என்னடா அவன்
அட்டா அட்டா, வர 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 வர. தண்ணி ரப்பு, தண்ணி ரப்பு, தண்ணி ரப்பு. ஐயோ ஐயோ, படம் போச்சப்பா. டேய்
இவன் ஊத்துன மாதிரி தான்.
ஃபினிஷிங் சரியில்லையப்பா.
ஓகே ஓகே, அடுத்து அடுத்து யாரு? நீங்களா? கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? Start. Right right Right.
Right right right. Ball எடு.
அடி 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 அடி.
ஆ வா. ஐயோ ஆ வா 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 வா.
ஆ ஓகே ஓகே, ஓடியாங்க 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 ஓடியாங்க.
வரா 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 வரா.
ரொப்பு ராஜீவா, ராஜீவா, சீக்கிரம் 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 சீக்கிரம்.
வாடா வாடா வாடா.
நீ ஜெயிச்சிருவ டக்கு.
ஆடுங்க ராஜா, எப்படி தெரியும் உங்களுக்கு?
உள்ள வா, உள்ள வா.
எனக்கு அடி.
வா மாப்பிள, வா மாப்பிள, வா மாப்பிள.
ஓகே ஓகே ஓகே.
பா ஒரே
காசு வந்துரு கீசு வந்துரு அடிச்சு
ஐயோ ஐயோ,
மெல்ல மெல்ல மஜா தெரியும் உனக்கு.
சோலி முடிஞ்சு போச்சு.
என்னப்பா பண்ற?
மாப்பிள அந்த பார்.
சோலி முடிஞ்சு போச்சு.
ரெடியா?
பிளானா பண்ணீங்கன்னா கடகடன்னு முடிக்கலாம். ஓகே Okay, start.
ரெடியா?
Right
கண்ணு மேல தூக்கு.
Right right.
Right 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 right.
Ball தடி, பால் தடி.
பாலடா அடி
அங்க அங்க ஒழுங்கா இல்ல.
அடி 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 அடி
நல்லா அடி அடிச்சிடுவேன் அடிச்சிடுவேன்
டக்குனு அடி.
அடி அடி.
அடிச்சிடுவேன்.
வேற பால் எடுத்து அடி. ஆ ஓகே ஓகே, ஓடியா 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 ஓடியா.
ஆ வா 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 வா. ஷால் ஒழுங்கா போடாமா.
அதே தான் அதே தான். போயிட்டு வந்துடும். வா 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 வா.
ஆ அதேதான் அதேதான். ஆ
முருகேசன் வேஷ்டி கட்ட மாட்டாரா? அது வந்து நாளைக்கா திடீர்னு வந்து கட்டுவாரு. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆ ஸ்டார்ட்.
Right right right.
Right right right. பார்க்கலாம்.
பாரு, பால் தடி, டக்குன்னு அடி, டக்குன்னு அடி. ஆ வா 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 வா.
Okay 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 okay.
தண்ணி ரொப்பிட்டா நீ தான் வின்னு.
வாயிச்சு பால்சல் வாயிச்சு.
தோத்தணும்.
ஒழுங்கா போட்டா தண்ணி ரொப்பினா நீ தான் வின்னு.
பொறுமையா போடு, பொறுமையா போடு. இப்படி ஊத்து, இப்படி ஊத்து, பெயிண்ட்ல இப்படி ஊத்து. ஆ வந்த பிறகு
டக்குன்னு வா, டக்குன்னு வா, டக்குன்னு வா.
ஐயா
உனக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குதாதாப்பா. ஐயா
ஆஹா, ரெண்டு ரெண்டு முடிஞ்சு போயிடுச்சு போயிடுச்சு.
பால் பாயிட்டு பால் பாயிட்டு
வாடா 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 போடா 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 போடா.
இன்னும் ஒண்ணு
நீ ஃபர்ஸ்டே ஒழுங்கா போட்டா முடிஞ்சிச்சு.
இல்ல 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 போ.
அவ்வளோ.
ஃபர்ஸ்டே இப்படி ஊத்திருக்கணும் நீ.
குள்ளான மாதிரி பண்ணிச்சு பாரு.
முப்பத்தி.
பின்னாடி வந்து இப்படிக்கா வந்து பின்னாடி நிற்காத.
தள்ளி ஊத்துறாச்சா?
ஆ வா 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 வா.
ஆ ஓகே okay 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 okay. ஊத்து மாமா, ஊத்து மாமா, ஊத்து மாமா.
போச்சு அப்பா, என்ன பண்றா?
எப்பா மூணே இது மூணே ஸ்டாக் மூணே ஸ்டாக் மூணே ஸ்டாக்.
இன்னும் ஒரு ஸ்டெப்பு.
இன்னொரு ஸ்டாக் இன்னொரு ஸ்டாக் இன்னொரு ஸ்டாக். கழுவாத முருகேசன்.
யாரோ கலாசிங்கிறாங்க என்ன,
ஆ
ஐயோ ஐயோ,
யாரும் தெரியல, கலாசிங்கிறாங்க.
புரியல. கலாய்க்கல கலாய்க்கல.
உண்மை உண்மை தானே.
எல்லாரும் இவரை யாராவது திட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திட்டுங்க, நான் அதை படிக்கிறேன்.
பெஸ்ட் தாத்தா நச்சு நடி நீ ரெண்டு ரெண்டு டீம் ஆளு. சல சல பால் பால் பால்.
நவர் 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 சாமி தான், நவர் சாமி தான். சரி, நவர் நவர் நவர்.
கோழி மேய்ச்சிட்டு போறேன்னு ஏற்றி ஏற்றி வருகிறேன்.
ஆ இங்கே time. Right right
Right
right. வா வா வா. பால் எடுத்தாடி, பால் எடுத்தாடி. அடியா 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 அடியா.
Sir sir
right right.
தப்பு
தப்பு தப்பு. ஓடு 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 ஓடு.
தப்பு.
போ போ தெரிய போ தெரிய.
கோடை மேய்ச்சிட்ட போ.
ரைட்டு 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 போடு.
எல்லாம் ரைட்டு தான்.
ஆ வா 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 வா.
ரைட்டு
அவுட்டு. போ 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 போ.
ஓடு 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 ஓடு.
இங்க பாருங்களேன்.
Sir right
right right right. Ball எடுத்து போடு.
Okay okay done. என்னதான் அடி, என்னதான் அடி?
உங்க வீட்டுக்கார மாட்டேன் நினச்சிக்க மொழி மொழினுங்க. வா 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 வா. ஐயோ ஐயோ.
எங்கேயாவது அறுபத்தஞ்சு வயசு ஆன மாதிரி இருக்குதா பாரு.
என்ன ராஜா நீ தண்ணிய ஊத்துப்பா சீக்கிரம்.
சின்ன பசங்க கூட செய்ய மாட்டாங்க.
டேய் டேய் டேய்.
அடி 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 சீக்கிரம்.
நவரா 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 நவரா.
ஐயோ
என்ன அது அங்க அங்க என்ன காலை எப்படி வச்சிருக்கிறா? காலை பாருங்க.
ஐயோ ஏன் பால் ஃபாஸ்டா வராதா?
துப்பாக்கி சுட்டவரு.
ஆ, வாங்க, வாங்க, வாங்க.
சீக்கிரம் ஃபாஸ்டா ரொப்பு.
இப்படி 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 ஊத்துப்பா.
சீக்கிரம்.
படாத ஊத்து.
டைம் இருக்குது நீ வா.
அத்தனை ரவுண்ட் ஆடணும்னா அதுக்கு நீ ஆடிதான் ஆடு.
ஏய், எழுபத்தி ரெண்டு வயசு மாதிரி ஆடுற.
முருகேசன் டவுசர் பாக்கெட்ல என்ன இருக்குன்னு செக் பண்ணுங்க.
இந்தா லுங்கி கட்டுட்டாரா?
இங்க பாரு, முருகேசன் டவுசர் பாக்கெட்ல என்ன இருக்குன்னு செக் பண்ணுங்க.
ஐயோ.
ரைட்டு ரைட்டு ரைட்.
சீக்கிரம்.
வா வா வா.
பட்டுன்னு தண்ணி அள்ளுங்க.
மூதேவி முருகேசன் எங்க?
கேக்குறேண்ணா.
கேட்டுக்கிறாங்க கேட்டுக்கிறாங்கப்பா.
ஏதோப்பா.
மூதேவி முருகேசன் எங்க?
மூ- முருகேசன்.
ஆமா. முது மூதேவி பாரு, மூதேவி முருகேசன் எங்க? டவுசர் டவுசர்ல தடை செய்யப்பட்ட பொருள் இருக்கு.
ஆ பார்க்க சொல்லு.
ஐயா வீட்டுக்கு போயிட்டு
வீட்டுக்கு போயிட்ட நீப்பா. ஏமா.
வந்தா?
இன்னொன்னு இன்னும் ஒன்று.
ஒண்ணுதான் பாரு, ஒண்ணுதான் பாரு.
இரு இருபத்தி ஏழு. ஏய் முப்பத்தி மூணு
விளையாட்டீங்களா?
முப்பத்தி மூணு.
விளையாட்டாச்சா? கேம் புடிங்க, நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
பாப்பா நீ வா,
நவர் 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 நவர்.
நீங்க ஆடுவாமா.
முதல் முறையா ட்ரை பண்றேன் இந்த கேம் விளையாடி ஜெயிச்சுக்கலாம் எனக்கு தெரியாது, விளையாட்டம் அவ்வளவுதான்.
கிஷன் நவரு.
ஓகேவா? ரைட்டா?
ரைட்டு ரைட்டு ரைட்டு.
ரைட்டா? ரைட்டா?
வந்து பொண்ணுப்பா.
அப்படிதான் தட்டு தரப்புல தட்டு தரப்புல.
அவன் காலு நீட்டு வருதுல.
எவ்வளவு போயிடுச்சு டைமிங்க?
ஊத்தினா ஊத்தினா.
நாற்பது.
நீ மட்டும்தான்
நீ என்ன பண்ண?
என் பெருசு அவன் காலு நீட்டா இருக்குது எடுக்கிறான்.
எல்லாம் போய் போய் போனா.
நீ ஏடா உன்னால முடியுமா?
சரி, ட்ரௌசர் பாக்கெட்ல என்ன இருக்குது காட்டு.
ஐம்பத்தி மூணு.
அவன் கால் நீட்டா இருக்குது எடுத்தா உன்னால எடு.
என் ட்ரௌசர் பாக்கெட்ல எதுவும் கிடையாது.
யார் யார் என்னென்ன டைமிங் வந்திருக்காங்க பாருங்க.
இப்ப
ஆ
வாயை காட்டு.
ஆ
என்ன அவ்வளோ கரையில் இருக்குதா?
எனக்குத்தான்.
அவன் அந்த இதுல நூறு ரூபாய் கொடுத்துருங்க.
அவருக்கு நூறுரூவா.
மூணாவது இடம் யாருங்க? ஜில்கான், அவருக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்துருங்க.
ஜீல்ஸ்.
ஆ ஓகேங்களா? ஓகேங்களா? ஆ okay, bye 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 bye.
என்னதான் நினச்சிக்கிறாங்க தெரியலண்ணா.
ஏன்பா உன்னை கரெக்டாக நோட் பண்ணேங்கிறாங்க போல இருக்குது.
ஒன்னாம் நம்பர் முருகேசன்.
ஐயோ ஐயோ,
ஒன்றா நம்பர் அடிச்சிருந்தா பரவாயில்ல.
திருட்டு முருகேசன் எங்கன்னு கேட்டிருக்காரு.
அங்கே பாரு கமா கமாண்ட்ஸு.
ஒன்னாம் நம்பர் முருகேசன். ஆ
ஏன்னா அப்படி பேசுறீங்க? என்ன நான் கம்முன்னு எல்லாரா கூட தான் நிற்கிறேன்.
ஆ கேளு நீ. திருட்டு முருகேசனுக்கு மட்டும் சிறிய கட்டம் போடுங்க. பல்லாவரம் பூபதி நாயக்கர்.
என்ன அன்னாட நான் எழுந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் வந்து நடிக்கிறேன்.
ஆ
குளிக்கலன்றீங்க,
சரி ஒன்று பண்ணுப்பா, நாலு வீடியோ எடுத்துறேன், நீ குளிக்க வீடியோ எடுத்து போட்டுறேன்.
என்ன குளிக்கலன்றீங்க, என்னென்னமோ சொல்கிறீங்க.
ஆ
நீங்கள் தமாசுக்கு தான் கலாய்க்கிறீங்க.
ஆ
இங்கே எல்லாம் என்ன இருந்துங்க, நீ குளிக்கலருந்துங்க.
வாய் நாத்தடிக்குது இருந்துங்க.
அன்னாட குளிப்பேன். குளிச்சுட்டு போய்
நன்றி அண்ணா, நன்றிண்ணா.
வாய் கப்பு.
வெங்கடேசன் வெற்றி பெற்ற தோழருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு.
அப்புறம் வேற
அப்புறம் என்ன?
இவரை திட்டுறவங்க கொஞ்சம் திட்டலாம், இவரை திட்டுறவங்களாம் திட்டலாம். மூதேவி முருகேசன்.
அட மூதேவி நான் தூங்கினேன், அப்ப தூங்கத்தே கிடையாதே.
வந்து
ஆ
மூதேவி முருகேசனா எப்படி அது சேர்த்துல?
நீங்க நான் போட்டோ வேணா அமுச்சு வைக்கிறேன், நீ தூங்குற இதெல்லாம்.
ஆமா, நைட்டில் தான் தூங்குவேன்.
ஆ எப்படியா?
உக்காந்துருக்கும் போது தான் கொஞ்சம் கண்ணாசுக்கு அதெல்லாம் மூதேவியா?
ஆ தூங்குறதே இல்லை நீ, அதுக்காக சொல்றேன்.
நான்
டப்பிங் ரூம்ல வந்து தூங்குறாரு.
ஆ பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
என்ன இது?
ஏப்பா இன்னைக்கு இல்லை, அது என்னைக்கோ சும்மா கட்டாம தூங்குது.
மூதேவி முருகேசனை பாருங்க.
முந்தா நேத்தா
முதல் ஏம்பா என்ன இது?
இன்னும் பண்றான் பார்.
இல்ல இப்போ வந்து இதுவே காமிச்சாச்சு. எப்படி சொல்றதுன்னா ப்ரூஃபே காமிச்சாச்சு இவர் மூதேவின்றதுக்காக. இன்னும் அவரு அவரு அவருக்கு நிறைய இருக்குமே.
அவரு போடாத இங்க.
நான் தூங்க போறா இருக்கும் அது.
வேறா
ரேரு.
சமிதா என் போன் எத்தனாமா நேற்று போட்டோ எடுத்திய?
Okay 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 okay. நன்றி நன்றிகள் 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 நன்றிகள். பாய் பாய் பாய்.
தூங்குற மூதேவின்னு சொல்லாதீங்க.
நாளைக்கு ஒரு புதிய
ஆ
முருகேசன் வந்து கரெக்டா நடப்பான்.
கேமுடன் உங்களை சந்திக்கிறோம்.
ஆ.
நாளைக்கு புதிய கேமுடன் உங்களை சந்திக்கிறோம். Bye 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 bye.